ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வெண்டைக்காயை ட்ரையாகவும் டேஸ்டியாகவும் எப்படி சமைக்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வெண்டைக்காய் தோட்டத்துலேருந்து இப்போ தான் பறிச்சுன்னு வந்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குது பாருங்கள், எலசாகவும் இருக்குது. வெண்டைக்காயை ஒரு 2-3 டைம் நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காயில் தண்ணியை சேர்த்து செஞ்சால் வளவளன்னு ஆகிடும், அவ்வளோவா நல்லா இருக்காது. நாம் இன்றைக்கி ட்ரையாக தான் செய்ய போகிறோம். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு வாணலை வச்சுக்கலாம். வாணல் நல்லா சூடேறினதும் தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பொதுவாகவே நான் எல்லா பொரியலுக்குமே வெங்காயத்தை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துப்பேன். பொரியலும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அடுத்து மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. இது மூணுத்தையும் நல்லா வெங்காயம் தக்காளியோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். வதங்கும் போதே நல்ல ஒரு வாசனை வருது. எங்கள் வீட்டில் ரெகுலராகவே டின்னர் ஏதாவது ஒரு பொரியல், ட்ரை சப்பாத்தி, அதாவது சுக்கா ரொட்டிங்க, சுத்தமாக எண்ணெயே சேர்க்காம செய்யறது. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் எப்பயுமே லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும், இல்லாட்டி வெண்டைக்காய் அடி பிடிச்சிடும். இப்போ நாம் ஒரு மூடி போட்டு மூடிடலாம். சென்டரில் ஒரு 2-3 டைமு மூடியை எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இந்த ஹெல்த் டிப்ஸையும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு 2 வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் நிறைய தண்ணி ஊற்றி அதில் நைட்டில் போட்டு வச்சுடுங்க. காலையில் எழுந்து அந்த வெண்டைக்காயை சாப்பிட்டு அந்த தண்ணியும் குடிச்சிட்டா சுகர் வராதுங்களாம். வெண்டைக்காய் நல்லா குக் ஆகிடுச்சி. இதோட நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சிக்கன் மசாலாவை இதோட ஆட் பண்ணிப்போம். சிக்கன் மசாலா டேஸ்ட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் விரும்பி சாப்பிடுவாங்க. ரசம் சாதம், வெண்டைக்காய் பொரியல், கூடவே ஒரு அப்பளம் வச்சுக்கினா செமையாக இருக்கும். சப்பாத்திக்கும் ரொம்ப அருமையாகவே இருக்கும். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சி. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் நல்ல ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.